ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது நான் சொல்லுகிறது பொய்யல்ல கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாயிருக்கிறது மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டுமென்று விரும்புவேனே அவர்கள் இஸ்ரவேலரே புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவாராதனையும் வாக்கு தத்தங்களும் அவர்களுடையவைகளே பிதாக்கள் அவர்களுடையவர்களே மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கும் மேலான தேவன் ஆமேன் தெய்வ வசனம் அவமாய் போயிற்றென்று சொல்லக்கூடாது ஏனென்றால் இசரவேல் வம்சத்தார் எல்லாரும் இசரவேலர் அல்லவே அவர்கள் ஆபரகாமின் சந்ததியாரானாலும் எல்லாரும் பிள்ளைகள் அல்லவே ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறதே அது எப்படி என்றால் மாம்சத்தின்படி பிள்ளைகளானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல வாக்குதத்தின்படி பிள்ளைகளானவர்களே அந்த சந்ததி என்று அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையாவது குறித்த காலத்திலே வருவேன் அப்பொழுது சாரால் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதே இதுவும் அல்லாமல் நம்முடைய பிதாவாகிய ஈசாக்கு என்னும் ஒருவனாலே ரெபிகால் போது பிள்ளைகள் இன்னும் பெறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமலும் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி இருக்கிற அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலைநிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கும்படிக்கு மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவருடனே சொல்லப்பட்டது அப்படியே யாகோவை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்றும் எழுதியிருக்கிறது ஆகையால் நாம் என்ன சொல்லுவோம் தேவனிடத்திலே அநீதி உண்டென்று சொல்லலாமா சொல்லக்கூடாதே அவர் மோசையை நோக்கி எவன்மேல் இரக்கமாக இருக்க சுத்தமாக இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாக இருப்பேன் மேல் உருக்கமாக இருக்க சுத்தமாயிருப்பேனோ அவன் மேல் உருக்கமாக இருப்பேன் என்றார் ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல ஓடுகிறவனாலும் அல்ல இறங்குகிற தேவனாலே யாம் மேலும் என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என்னுடைய நாமம் பூமியில் எங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று பார்வனுடனே சொன்னதாக வேதத்தில் சொல்லியிருக்கிறது ஆதலால் எவன் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாக இருக்கிறார் எவனை கடினப்படுத்த இருக்கிறாரோ அவனை கடினப்படுத்துகிறார் இப்படியானால் அவர் இன்னும் ஏன் குற்றம் பிடிக்கிறார் அவர் சித்தத்திற்கு எதிர்த்து நிற்பவன் யார் என்று என்னுடனே சொல்லுவாய் அப்படியானால் மனுஷனே தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்கிற நீ யார் உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினா என்று சொல்லலாமா மீதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்துக்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரமில்லையோ தேவன் தமது கோபத்தை காண்பிக்கவும் தமது வல்லமையை தெரிவிக்கவும் தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய் அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினை பாத்திரங்கள் மேல் மிகவும் நீடிய சாந்தத்தோடே இருந்தாரானால் உனக்கென்ன அவர் யூதரிலிருந்து மாத்திரமல்ல புற ஜாதிகளிலுமிருந்து இருந்து நம்மை அழைத்திருக்கிறாரே அந்தபடி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன் நீங்கள் என்னுடைய ஜனங்கள் அல்லவென்று அவர்களுக்கு சொல்லப்பட்ட இடத்திலே அவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் எண்ணப்படுவார்கள் என்று ஓசியாவின் தீர்க்க தரிசனத்தில் சொல்லியிருக்கிறது அல்லாமலும் இஸ்ரவேல் புத்திரருடைய இலக்கம் சமுத்திரத்தின் மணலத்தனையாய் இருந்தாலும் மீதியா இருப்பவர்கள் மாத்திரம் ரட்சிக்கப்படுவார்கள் என்றும் அவர் நீதியோடே சிக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார் கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்றும் ஏசையா இசைவிழரை குறித்து சொல்லியிருக்கிறான் அல்லாமலும் ஏசையா முன்னே சொன்னபடி சேனைகளின் கர்த்தர் நமக்குள்ளே ஒரு சந்ததியை மீதியாக வைக்காதிருந்தார் ஆனால் நாம் சோதுமை போலாகி குமோராவுக்கு ஒத்திருப்போம் இப்படி இருக்க நாம் என்ன சொல்லுவோம் நீதியை தேடாத புறஜாதியார் நீதியை அடைந்தார்கள் அது விசுவாசத்தினால் ஆகும் நீதியே நீதி பிரமாணத்தை தேடின இசுரவேலரோ நீதி பிரமாணத்தை அடையவில்லை என்னத்தினால் என்றால் அவர்கள் விசுவாசத்தினாலே அதை தேடாமல் நியாய பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேடினபடியால் அதை அடையவில்லை இடறுதலுக்கான கல்லில் இடறினார்கள் இதோ இடறுதலுக்கான கல்லையும் தவறுதலுக்கான கண்மலையையும் சியூனில் வைக்கிறேன் அவரிடத்தில் இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடியாயிற்று